நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து அஹ், கொண்டு நடத்துவதற்கான மிக முக்கியமான நோக்கம் என்னென்றா, எனக்கு தெரிந்த அஹ், விடயத்தை ஏதோ ஒரு வகையில் நான்கு பேருக்கு தெரிய வைக்கணும். அதன் மூலமாக அவர்கள் வந்து பயனடையணும் என்றால் என்னுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கு. அப்போ அந்த வகையில் இன்றைய நாள் ஒரு மிக முக்கியமான அஹ், செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அஹ், அது வாசிக்கவே எனக்கு உண்மையாக சந்தோஷமாக இருந்துச்சு. அஹ், அதை நான் உங்களுடன் ஷேர் பண்ணுறேன். அந்த வகையில் புவியியல் ஆய்வு மற்றும் அஹ், சுரங்க பணியகத்தினுடைய பணிப்பாளர் ஒரு கருத்தை ஒன்று தெரிவிக்கார். யாருன்னு பார்த்தா அஹ், திவானி வீரகோன் என்று சொல்லப்படுகின்ற அஹ், புவியியல் ஆய்வு மற்றும் அஹ், சுரங்க பணியகத்தினுடைய பணிப்பாளர் ஒரு கருத்தை தெரிவிக்கார். என்னென்னா, அஹ், பாடசாலை அஹ், நடைபெறுகின்ற அந்த நேரங்களில் அநேகமாக இப்போ இலங்கையில் அநேகமான வகையில் விபத்துக்கள் நடைபெறுது. அதே போல் சரியாக பாடசாலை நடைபெறுகின்ற அந்த நேரங்களில் கனரக வாகனங்களும் வந்து வீதியில் சென்று கொண்டே இருக்கும். சில விபத்துக்களும் இதால் வந்து நடைபெற்றிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் தான் அஹ், இலங்கை அரசாங்கத்தால் வந்து ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னு பார்த்தால், அஹ், பாடசாலை அஹ், நடைபெறும் அந்த நேரங்களில் கனரக வாகனங்கள் வந்து கனிம பொருட்கள், அதாவது மணல் போன்ற அந்த கனிம பொருட்களை வந்து கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு நாற்பத்தி ஐந்து வரையிலும், அதே போல் முற்பகல் பதினொன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது, அதாவது பாடசாலை அஹ், விட்டு அஹ், மாணவர்கள் அஹ், வீடு செல்கின்ற அந்த டைம், அதாவது அஹ், முற்பகல் பதினொன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது மணி வரைக்கும் இந்த கனரக வாகனங்கள் கனிம பொருட்களை ஏற்றி செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உண்மையாக அது சிறந்த விடயம், வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கு. ஏனென்றால் அநேகமான விபத்துக்கள் அஹ், ஏற்படுவதற்கு கனரக வாகனங்களும் மிக முக்கியமானது. அவர்கள் அதிகளவான பாரங்களை வந்து அஹ், வாகனத்தில் வந்து ஏற்றி செல்கிறாங்க. இதன இதனாலேயும் அதிகளவான மாணவர்கள் அஹ், அஹ், செய்தித்தாள்கள்லையும் நம்மளால் பார்க்கக்கூடிய வகையில் வந்து இருக்கு. அதிகளவான மாணவர்களும் அதே போல் பொதுமக்களும் அஹ், கனரக வாகனங்களில் சிக்கப்பட்டு அஹ், மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ இப்படியான செயற்பாடு ஏதோ ஒரு வகையில் மாணவர்களுக்கும் அதே போல் மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு நல்ல செய்தியாக அமைந்திருக்கு. உண்மையாகவே ஒரு பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இந்த விடயம் காணப்படுது. இது சம்பந்தமான வகையில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும்.